அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு day in my life vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து கிச்சனுக்கு வரவே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் வந்து விடியிறதே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் எந்திரிச்சிட்டு சீக்கிரமாக வந்து சுபகெல்லாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பிள்ளைங்கள்லாம் வந்து பள்ளிக்கு கிளப்புறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அதனால தான் கொஞ்சம் நல்லாவே விடிஞ்சிருச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் மட்டும்தான் கழுவி வச்சுருந்தேன். கிச்சனை எதுவுமே வந்து க்ளீன் பண்ணல. கொஞ்சம் டயர்டாக இருந்தது அப்படின்னால அப்படியே வந்து போய் படுத்தாச்சு. காலையில் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக பார்த்திங்கன்னா இந்த அடுப்பெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது தான். அப்படியே வந்து நம்ம சமைச்சோம் அப்படின்னா நமக்குமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கே வராது. கொஞ்சம் சமைக்கும் போது கிச்சன் வந்து க்ளீனாக இருந்தால் தான் நம்ம வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டாக வந்து இந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த லிக்யூடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து போயிடுது. நான் ரீசெண்டாக தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்மெல்லுமே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கடைகளில் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து மார்க்கெட்டிங் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து தான் நாங்கள் மொத்தமாக வாங்கிப்போம். ரொம்பவே நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. அதை வச்சு தான் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சவுச்சவ் கூட்டும் அடுத்து வந்து கொஞ்சம் காலிஃப்ளவர் ஃப்ரையும் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் திருப்பி ஒன் டைம் வந்து க்ளீன் பண்ணால் தான் நமக்குமே வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. சைடில் வந்து டீயுமே வச்சு விட்டுட்டேன். வச்சுட்டு வந்து சோறுக்குமே வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. வச்சுட்டு வந்து அடுத்த வேலையை வந்து நம்ம கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையில் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறதே நமக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு தான். அதுவும் என்ன மாதிரி மூணு பிள்ளைங்களை வந்து ஒரே டைமில் ஸ்கூலுக்கு அனுப்புகிற அம்மாமாருக்கு தான் தெரியும் எவ்வளோ வந்து பம்பரமாக அந்த டைமில் சுற்றுவாங்கன்னு. அந்த மாதிரி வந்து ஒரு பிஸியான அந்த ஒன் ஹவர் தான் இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிஸியாக இருக்கும். சில நேரம் வந்து சண்டை போடுவாங்க. அதெல்லாம் வந்து கவனிச்சுட்டு அவங்கள சமாதானம் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்ப காட்டிலும் வந்து போதும் போதும்னு ஆயிரும். முக்கால்வாசி வேலையே பார்த்திங்கன்னா பிள்ளைகளே பார்த்துருவாங்க. அவங்களே வந்து குளிக்கிறது, ட்ரெஸ்ஸு வந்து அயர்ன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து நான் எப்போயோ பழக்கி கொடுத்துட்டேன். அதனால் வந்து அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. சமைச்சிட்டு அடுத்து வந்து நான் வந்து தலை சீவி விடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கண்டிப்பாக ஊட்டி விடணும். இந்த ரெண்டு வேளை வந்து முக்கியமான வேலை வந்து நான் அவங்களுக்காக பார்க்கணும். அடுத்து வந்து சமைச்சு இதெல்லாம் வந்து எடுத்து பேக் பண்ணி பேக்கில் வைக்கணும். மற்ற ட்ரெஸ் போடுறதுலேருந்து குளிக்கிறது, அயன் பண்ணுறது, அவங்க பேக்கில் வந்து புக்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. அதனாலேயே வந்து கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் வளர வளர வந்து நமக்குமே வந்து ஹெல்ப்பாக தான் இருக்கும். பொம்பளை பிள்ளைங்களாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், நமக்குமே வந்து எந்த பிரச்சனையுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனாலுமே வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைம் வந்து ரொம்ப பரபரப்பாக தான் போகும். இன்றைக்கி வந்து நான் சவு சவு கூட்டுவை தான் வந்து பண்ண போகிறேன். அதுவும் பாசிப்பருப்பு வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்சுக்கு வந்து கொடுக்கும்போது வந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டு வர மாதிரி இருக்கும். நம்ம சாம்பார் வச்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து கூட்டு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னோட ஒரு ஃபேவரட் டிஷ்னே சொல்லலாம். நான் வைக்கும்போது பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து பாசி பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஆ ஒரு அரை வேக்காடு மட்டும் வந்து நம்ம வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சவுச்சவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பருப்பு கூட வந்து சேர்த்துக்கணும். மேக்ஸிமம் வந்து எல்லோரும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. சில பேர் வந்து இதை அப்படியே வந்து கூட்டு மாதிரி வந்து பண்ணிப்பாங்க. அதாவது சும்மா பொரியல் மாதிரி வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட இந்த மாதிரி கூட்டு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே வந்து நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரைப்பதம் அளவுக்கு வெந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த காய் சேர்த்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டே பருப்பு கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா காய் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அப்போ வந்து அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. ஒரு பருப்பு வந்து அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்து விட்டுறலாம். அது கூடவே வந்து உப்பும் சேர்த்து விட்டாச்சு. அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த சைடு வந்து நம்ம காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் சொல்லிவிட்டு அதை தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து நைட்டே நம்ம பெரட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து காலிஃப்ளவரில் நல்லா பிடிச்சிருக்கும். நான் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தனால அப்படியே படுத்துட்டேன். இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலிஃப்ளவரில் நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு ரெண்டு தடவை ஊற்றிட்டு நல்லா கழுவி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சவு சவு கூட்டு வந்து கிரேவி பண்ணுறதுக்கு தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடயே வந்து நம்ம காஞ்ச மிளகாய் எல்லாமே வந்து சேர்க்கணும்.
காலிஃப்ளவரை இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் அந்த சுடு தண்ணியிலேயே இருக்கணும், லைட்டாக வெந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்த மாதிரி இருக்குது. நான் வந்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி தான் வந்து நான் காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான். இது கூட ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம காலிஃப்ளவரை போட்டுட்டு கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரமாச்சும் வந்து ஊற வச்சுக்கணும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லை, அதனால் நான் ஒரு இருபது நிமிஷம் போல் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து பெரட்டும் போது கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா மசாலா வந்து கரெக்டான பதத்துக்கு இருந்தால் தண்ணியே தேவையில்லை. பெரட்டிட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். டைம் இல்லை அப்படின்னா வந்து ஃப்ரீசரில் கூட வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மசாலா எதுவுமே உதிராமல் நல்லா வரும். சைடில் வந்து பருப்பு எல்லாமே வெந்து வந்துருச்சு. இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகும் சேர்த்தாச்சு. கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா அதில் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கணும். கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா, அடுத்து வந்து ரெண்டு நல்லா பழமான தக்காளியை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நான் பருப்புலையும் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் இதில் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வெந்து வரும். தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிடணும். இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து சேர்த்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிரும். சீக்கிரமாக வந்து நம்ம சமைச்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாக வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ரசம் வச்சு கூட வந்து தொட்டுக்கிறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் பை சைடாக வந்து காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து காலிஃப்ளவர் ஃப்ரையில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலை மாவும் சேர்த்துக்கலாம். அதுவுமே இன்னுமே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். சேர்கிற பாத்திரத்தை அப்பப்போ வந்து கழுவி விட்டுட்டேன். அப்போ தான் வந்து நமக்குமே வந்து ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா வந்து நாள் ஃபுல்லாக கிச்சனில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்தை அப்பப்போயே வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம்.
காலிஃப்ளவருமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு பேட்சை வந்து போட்டு விட்டுட்டு பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து சாப்பாடு வைக்கும் போது இந்த மாதிரி தான் குழம்பு சோறு அப்படின்னா வந்து இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி வைப்பேன். ஏன்னா நம்ம வந்து சாப்பாடு போட்டுட்டு அது மேலே வந்து குழம்பு ஊற்றி வச்சோம் அப்படின்னா பிள்ளைங்க சாப்பிடும்போது கீழே குழம்பு எதுவுமே இருக்காது. அதனால வந்து இந்த மாதிரி மொத்தமாக சாப்பாடு போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா தான் பிள்ளைங்க சாப்பிடும் போது சாப்பாடு ட்ரை ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ்க்கு கீழே வந்து கொஞ்சமாக வந்து நான் குழம்பு ஊற்றிட்டு அதுக்கு மேலே தான் சாப்பாடே வைப்பேன். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கும். எப்பயாவது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், காலையில் வச்சுட்டு நம்ம மத்தியானம் எடுத்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே வந்து ட்ரையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லாவே இருக்காது. அதனால தான் நான் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்சமாக வந்து டிஃபன் பாக்ஸில் குழம்பு கீழே வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வச்சோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. பிள்ளைகளோட லஞ்ச் பாக்ஸுமே வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீதம் இருக்கிற சாப்பாடை வந்து பிள்ளைங்களுக்குமே வந்து ஊட்டி விட்டுருவேன். காலையில் வந்து சோறு சமைச்சா நான் அதை தான் வந்து கொடுப்பேன். தனியாக வந்து டிஃபன் எதுவுமே பண்ணலை. மீதம் இருக்கிற சாம்பார் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதையுமே வந்து கழுவ எடுத்து போட்டாச்சு. பிள்ளைங்களுமே வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு எல்லா வேலையும் அவங்களுக்குமே பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அவங்களுமே பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எட்டு மணிக்கெல்லாம் வந்து கரெக்டாக ஆட்டோ வந்துடும். கிளம்பி போயிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சனில் கொஞ்சம் வந்து வேலை இருந்தது. பிள்ளைங்க சாப்பிட்ட பாத்திரம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ண பாத்திரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருந்தது. இதையுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணி விட்டால் அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிச்சனில் ஒர்க்கே இல்லை. நீ வந்து பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கிச்சனுக்கே வருவேன். அதுக்கு இடையில வந்து நான் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து இந்த கிச்சன் பக்கம் வேலை இருக்குது. மற்றபடி எந்த வேலையுமே இல்லை. ஃபுல்லாகவே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கிச்சன் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து நமக்குமே நிம்மதியாக இருக்கும். வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டா தான் அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையுமே முடித்ததுக்கப்புறமா வந்து கதவு அது எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பெரிய அலங்கோலமாக இருக்குது அப்படின்னு. நான் வந்து கிச்சனில் நிற்கிறது தான், கிச்சன்லேயே வந்து தலை சீவுறது எல்லா வேலையுமே அங்கேயே நின்று பார்த்துருவேன். இந்த பக்கம் வந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பெரிய குப்பையாக இருக்குன்னு. கடை கடை கடைன்னு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம்.
ஓகே, இந்த ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ரூமுக்கு போனால் தான் தெரியும். நான் வந்து தைக்கிற தைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கேன்வாஸ் எல்லாமே அயன் பண்ணுறதுக்கு மிஷின்லேயே வச்சு அயன் பண்ணிடுவேன். அதையே தான் வந்து பிள்ளைங்களும் ஃபாலோ பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் வந்து டேபிளில் வச்சு அயன் பண்ணுறதே கிடையாது. அவங்களுமே வந்து மிஷினில் டவல் விரிச்சிட்டு அதிலேயே அயன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இது எல்லாமே பண்ணி முடிக்கும் போது எனக்கு பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் போல் ஆயிருந்தது. இன்னி ஃபுல்லாகவே வந்து எனக்கு ரெஸ்ட் டைம் தான். தைக்கிற வேலை இருந்ததுன்னா அந்த வேலையை பார்ப்பேன். கொஞ்சம் இடை இடையில வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரெஸ்ட் எடுத்துப்பேன், டிவி பார்ப்பேன். இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து பொழுது போச்சு. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.